நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to raja story. நான் உங்கள் raja. நமது raja ஸ்டோரியில் இன்னைக்கு 198வது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ramanathapuram த்தில் இருந்து சரியாக ஒரு 35 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்திற்கு இரவு நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 11 மணி அளவில் வந்து தனது பேசஞ்சரை கொண்டு போய் ஆட்டோவில் கொண்டு போய் ஆறுமுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அண்ணன் கிட்டத்தட்ட 2012 அந்த காலகட்டங்களில் இறக்கி விட்டுட்டு மலையோட ரிட்டன் வந்து அவர் ஸ்டாண்டுக்கு வரலாம்னு சொல்லி வரக்கூடிய ஒரு வழிபாதையில் வந்து ஒரு மர்மமான ஒரு பெண்மணியை சந்திச்ச ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவத்தை தாங்க நாம் வந்து இன்னைக்கு 198வது எபிசோடாக நமது சேனலில் வந்து பார்க்க போகிறோம். மேலும் நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற கோஸ்ட் ஸ்டோரி எல்லாம் விரும்பி பார்ப்பீங்க கேட்பீங்க அப்படின்னா மறக்காம நமது raja ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்களே நண்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவமானது ramanathapuram த்தில் இருந்து சரியாக ஒரு 35 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்திற்கு தனது ஆட்டோவை எடுத்துக்கொண்டு பேசஞ்சரை போய் இறக்கிட்டு ரிட்டன் வீடு திரும்பும் வழியில தான் ஆறுமுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அண்ணனுக்கு, அந்த ஆட்டோ டிரைவருக்கு வந்து 2012 அந்த காலகட்டங்களில் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்குது. அப்படி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த பஸ் ஸ்டாப்புக்கு, அதாவது அந்த ஆட்டோ ஸ்டாண்டு பக்கம் கரெக்டாக வந்து பஸ் வந்து நிற்கிதுங்க. அந்த டைம் வந்து ஒரு 11 மணி கிட்ட வந்து நெருங்கி வந்திருக்குதுங்க. அந்த நேரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வந்து ஒரு 8 ஆட்டோ தான் நின்றுக்கிட்டு இருக்குதுங்க. ஒரு ஃபேமிலி வந்து இறங்குறாங்க. அதாவது அந்த ஃபேமிலியில் வந்து கணவன் மனைவி மற்றும் 2 பெண் குழந்தைகள், சின்ன பிள்ளைங்க 2 பிள்ளைங்க இருந்திருக்கிறாங்க. கையில் கொஞ்சம் லக்கேஜும் இருந்திருக்குது. வரிசையாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில ஆட்டோக்களில் கேட்கும்போது அது வந்து ஒரு மழை நேரமாக இருக்கக்கூடிய காரணங்களாலும் அந்த சாலை கொஞ்சம் ஓரளவுக்கு டேமேஜாக இருக்கக்கூடிய காரணத்தினால, ஏன்னா அது கிராமத்தின் சாலை தாங்க, அதனால தான் கடைசி பஸ்ஸை பிடிச்சிடலாம் நம்பி வந்திருக்கிறாங்க. வந்த இடத்துல பஸ்ஸை மிஸ் பண்ண ஒரு காரணத்தினால இந்த ஆட்டோவை கேட்கும்போது வந்து கொஞ்சம் எல்லாருமே வந்து வாய்ப்பில்லை வாய்ப்பில்லைன்னு சொல்லும்போது வந்து அந்த ஆறுமுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அண்ணன், வாங்க அண்ணாச்சி என் வண்டியில் வேணா யாருங்க எக்ஸ்ட்ரா ஒரு 50 ரூபா போட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த சாலை வந்து கொஞ்சம் குண்டும் குழியுமா இருக்கும், கொஞ்சம் மழைக்கு அந்த நேரம் வந்து கொஞ்சம் இருட்டிக்கிட்டு வருது, மழை பெய்யறதுக்கான எல்லா கோப்புகளும் இருக்கக்கூடிய காரணத்தினால மற்றவங்க தவிர்த்தாலுமே வந்து இந்த ஆறுமுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அண்ணன் வந்து சரி வாங்கன்னு கூப்பிட்டுருக்காங்க. உடனடியாக அந்த ஃபேமிலியும் வந்து ஆட்டோவில் வந்து ஏறி இருக்காங்க. அதற்கப்புறம் அந்த சாலையில் கொஞ்சம் மெதுவாக தாங்க போக முடியும். எப்படியோ ஒரு வழியாக வந்து அவங்க போகக்கூடிய அந்த கிராமத்துக்கு போய் அந்த பேசஞ்சரை இறக்கி விட்டுருக்காங்க. போகிற வழியிலேயே கொஞ்சம் தூறல் விழுந்துக்கிட்டே தாங்க இருந்திருக்குது. அவங்கள இறக்கி விட்டுட்டு ரிட்டன் வரும்போது கொஞ்சம் மழையும் பிடிச்சிருச்சுங்க. கொஞ்சம் மழை பெஞ்சிக்கிட்டு தாங்க இருக்குது. சொல்கிற அளவுக்கு இல்லாட்டி கூட ஓரளவுக்கு தூறலோடு சேர்ந்த ஒரு மழை மாதிரி விழுந்துக்கிட்டு இருக்குதுங்க. அந்த கிராமத்து சாலையில் வந்து அந்த ஆறுமுகம் அந்த அண்ணன் மட்டும் ஆட்டோ எடுத்துக்கிட்டு அப்படி வந்துக்கிட்டு இருக்கும்போது வந்து ஹெட்லைட் வெளிச்சத்தில் சரியாக அந்த கிராமத்தில் இருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தள்ளி வரும்போது பக்கத்து கிராமத்திற்கும் இந்த கிராமத்திற்கும் இடைப்பட்ட தூரம்ங்க. அப்படி வரும்போது வந்து ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு பெண்மணி தனது தோளில் வந்து ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு அந்த மலையோட நனைஞ்சுக்கிட்டு போவது போல பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது ஆறுமுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அண்ணனுக்கு வந்து என்னடா இது கொற்ற மலையில் வந்து ஒரு அம்மா அவங்க பாட்டு குழந்தைய வந்து கூட்டு போயிருக்காங்களே, தீட்டு போகிறாங்களே, கை குழந்தையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே பக்கத்தில் நெருங்கி போய், அம்மா எங்கே போகணுமா, போகிற வழின்னா சொல்லுங்கள், நான் இறக்கி விட்டுறேம்மா, மலையோட இப்படி கை குழந்தைய வச்சுட்டு போறீங்களே அப்படிங்கும்போது வந்து அந்த பெண்மணி எந்த ஒரு வார்த்தையும் பேசவே இல்லைங்க. மௌனமாக அது வாட்டுக்கு வந்து குழந்தைய தோளில் போட்டு அந்த சேலையை எடுத்து அப்படி மூடிக்கிட்டு அது வாட்டுக்கு போகிற மாதிரி இருக்குது. முகத்தை கூட இவரால் சரியாக பார்க்க முடியலை. அந்த பெண்மணி ஆனால் இத்தனைக்கும் மெதுவாக தாங்க போய்கிட்டே இருக்குது. இவர் வந்து கொஞ்சம் பின்னுக்கு தள்ளி போய் நிப்பாட்டிட்டு கூட்டு கூட்டு பார்க்குறாரு. அந்த அம்மா வந்து காது கேட்காத மாதிரி அது வாட்டுக்கு போய்கிட்டே இருக்குதுங்க. உடனடியாக இவர் மறுபடியும் வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு பக்கத்தில் போய் மூவ் பண்ணி போய் கொஞ்சம் தள்ளி போய் நின்னுட்டு, அம்மா எங்கே போகணும்னு சொன்னீங்கன்னா நான் இறக்கி விட்டுருவேன், கை குழந்தைய வச்சிருக்கீங்க, இந்த மலையில் கொட்டுற மலையில் போனீங்கன்னா அதுக்கு உடம்புக்கு எதுவும் ஒன்று நடக்கும் ஒன்று ஆயிடுச்சுன்னா யாரும்மா பார்க்குறது, நம்ம தாங்கிடுவோம், கை குழந்தை தாங்குமாம்மா, ஏறுமா வண்டியில், போகிற வழின்னா சொல்லுங்கம்மா, நான் இறக்கி விட்டுறேன், காசு கூட வேண்டாமா அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் சொல்ல ஒரு காரணத்தினால அந்த பெண்மணி 2 எட்டு நடந்துக்கிட்டு இருந்த பெண்மணி அதற்கப்புறம் நின்றுட்டாங்க. அதற்கப்புறம் மறுபடியும் இவர் கொஞ்சம் ஆட்டோ சைடில் வந்துட்டு போய் நிப்பாட்டும் போது அந்த பெண்மணி அப்படியே அந்த ஆட்டோவுடைய கைப்பிடி பக்கத்தில் அந்த கதவு பக்கத்தில் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏறவா வேண்டாமான்னு நினைக்கிறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா காசு வேண்டாமா, போகிற வழியில் இறக்கிறேன்னு சொல்லிட்டு இவர் வந்து டோரை சைடு டோரை திறந்து உள்ளே ஏறுங்கம்மா நான் கொண்டு போய் விட்டுருந்தேன் அப்படின்னு சொல்லி இவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அந்த பெண்மணி அது வாட்டுக்கு நின்றுக்கிட்டே தான் இருந்துச்சு. அதற்கப்புறம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே எங்கே போகணும் என்ன ஏதுங்கிறது எதுவுமே சொல்லாமல் அந்த பெண்மணியும் ஏறிடுச்சுங்க. ஏறினதுக்கப்புறம் இவர் வந்து டோரை கொஞ்சம் எட்டி கொஞ்சம் உள்ள வண்டி சீட்டில் உட்காந்துக்கிட்டே தாங்க அடைச்சிருக்கிறாரு. கடைசி வரைக்கும் அந்த பெண்மணியின் முகத்தை வந்து இவரால் வந்து சரியாக பார்க்கவே முடியலை. அதாவது கொஞ்சம் அரை வெளிச்சத்தில் தாங்க லைட்டு, ஏன்னா ஆட்டோவில் வந்து ஃபுல்லெல்லாம் வெளிச்சமும் இல்லை, அதே நேரத்தில் வந்து கொஞ்சம் அரை வெளிச்சம் மாதிரி தான் இருந்திருக்குது. அந்த ஒரு காரணத்தினால ஃபேஸை வந்து சரியாக பார்க்க முடியலை. ஆனால் இருந்தாலுமே வந்து ஏற்றிக்கிட்டாங்க. தொப்பு தொப்பாக நனைஞ்சிருக்கியே தாயி, சரி பிள்ளைக்கு தொடச்சி விடுதாயி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வாட்டுக்கு ஆட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கிறாருங்க. மொல்லமாக அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது சரியாக ஒரு கிலோமீட்டர் கிட்ட நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கிறாருங்க. எங்கம்மா போகணும், எந்த கிராமம்மா, என்ன ஏதுன்னு சொல்லும்போது எந்த ஒரு பதிலுமே பேசலை. எங்கம்மா போயிட்டு வர, இந்நேரத்துக்கு வந்து பிள்ளைய ஒத்தைக்கு தீட்டு வாரியம்மா, மணியும் வந்து 11 மணிக்கு மேலே ஆகிப்போச்சம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ இவர் பேசிக்கிட்டே வராருங்க. ஆனால் எந்த ஒரு பதிலுமே அந்த பெண்மணி பேசவே இல்லை. இவர் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மிரரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பின்னாடி பார்த்துக்கிட்டே தான் வராரு. முகத்தை பார்த்துடலாம், இந்த பெண்மணி யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்ட்டு. ஆனால் சரியாக வந்து முகமே கொடுக்காம தான் அந்த பெண்மணி அப்படியே ஒரு ஓரமாக சாஞ்சு அப்படியே வெளியில் அப்படியே தலையை வச்ச மாதிரிக்கு ஒரு வித்தியாசமாக இருந்துக்கிட்டே இருக்குது. என்னம்மா நனைஞ்சுக்கிட்டே வரையம்மா, ஆட்டோக்குள்ளே இருந்தாலுமே தலையை எதுக்குமா வெளியில் நீட்டிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி இவரும் சொல்கிறாரு. ஆனால் எந்த ஒரு வார்த்தையும் சொல்லலை. சரி ஏதோ ஒரு மனக்குழப்பத்தில் இந்த பெண்மணி இருக்கும் போல், குடும்பத்தில் எதுவும் சண்டை விட்டுட்டு அம்மா வீட்டுக்கு எதுவும் போகுமோ என்னவோ தெரியலை, சரி எங்கே இறக்க சொல்கிறதோ அங்கே போய் இறக்கி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்படியே மெதுவாக அப்படியே போய்கிட்டே இருக்கிறாருங்க. ஒரு கிராமத்துக்குள்ளே அப்படியே நுழையும் போது வந்து அந்த பெண்மணி வந்து அப்படியே அமைதியாக இருந்த பெண்மணி வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அப்படியே லேசாக சினுங்கிற மாதிரியே சினுங்கிக்கிட்டே அப்படியே ஒரு வீட்டை வந்து அப்படியே திரும்ப கண் வச்ச கண்ணு மாறாமல் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்குதுங்க. அப்படியே திரும்பின மாதிரியே இருக்குது. இவர் வந்து அதை நோட் பண்ணுறாரு, என்ன இந்த பெண்மணி வந்து அது பாட்டுக்கு அப்படியே வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா தாயி எங்கே இறக்கணும் தாயி சொல்லுமா, இறக்கி விட்டுறதா, இங்கே இறங்க போறியாம்மா அப்படிங்கும்போது எந்த ஒரு பதிலுமே சொல்லவே இல்லைங்க. அந்த கை குழந்தையும் வந்து வண்டியில் ஏறினதுலேருந்து மழையில் நனைஞ்சுக்கிட்டு வந்ததுலேருந்து அழுகவே இல்லை, அமைதியாக தான் இருந்திருக்குது. இவருக்கு வந்து என்னடா இது சம்திங் is wrong, என்னவோ ஏதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவர் வந்து தாய் உன்னை எங்கே இறக்கணும்னு சொல்லு தாய், நான் இறக்கி விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து கேள்வி கேட்குறாரு. ஆனால் எதற்குமே பதில் சொல்லாத அந்த பெண்மணி வந்து அப்படியே கண்ணிமைக்காமையே பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு வீட்டை வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே வராங்க. இந்த ஆட்டோ மெதுவாக அப்படியே மூவ் ஆகி போய்கிட்டே இருக்குது. ஒரு வேளை வந்து இந்த பெண்மணி இங்கே தான் இறங்கணும் போல தெரியுது, இது எதுவுமே பேச மாட்டேங்குதே, ஊமை பொண்ணோ என்னவோ ஏதோ, சரி இருந்துட்டு போட்டு வண்டியை நுப்பாட்டி கேட்போமா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை லேசாக நுப்பாட்டுறாருங்க. நுப்பாட்டும் போது எப்படி ஆட்டோவை விட்டு வெளியில் இறங்குச்சுன்னே தெரியலைங்க. அது இறங்கி அது வாட்டுக்கு வந்து ஆட்டோவை கிராஸ் பண்ணி முன்னுக்கு போகுது. என்னடா இது வண்டியை நுப்பாட்டினா வீட்டுக்கு போகும், இதுதான் எங்கிட்ட பக்கத்தில் வீடு இருக்கு போல, இந்த கிராமம் தான் நினச்சி நுப்பாட்டினா இது வாட்டுக்கு பதிலே பேசாமல் போதே அப்படின்ட்டு, ஏமா தாயி ஏமா பொண்ணு பொண்ணு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படியே அது வாட்டுக்கு சாலையில் ஒரு ஓரமாக போகுது. மழை தூறலும் விழுந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அது வாட்டுக்கு போகுது. இது என்ன லூசு பொண்ணா இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த ஆறுமுகம் அண்ணன் அவர் பாட்டுக்கு மனசில் நினச்சிக்கிட்டு ஆட்டோவை லேசாக மூவ் பண்ணுறாரு. இந்த பெண்மணி வந்து அது வாட்டுக்கு நடந்து போய் சைடில் வந்து ரோட்டுக்கு இடதுபுறம் இருக்கக்கூடிய ஒரு செடிக்குள்ளே வந்து அது வாட்டுக்கு நடந்து போகுது. என்னடா இது இந்நேரத்துக்கு செடிக்குள்ளே அந்த அம்மா அது வாட்டுக்கு போதே, தாயி தாயி அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை போய் ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு வண்டியில் இருந்த மணிக்கே வந்து கூப்பிடுறாரு. ஏன்னா இறங்கி போய் எதுவும் பேசிக்கிட்டு இருக்க முடியாது, வைக்க முடியாதுன்ட்டு. ஏன்னா இங்கே நடைபாதையும் இல்லை, ஒரு செடிக்குள்ளே அது வாட்டுக்கு போதே அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு கல் அங்கே உள்ள தள்ளி ஒரு கல் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த கல்லில் வந்து ஏறி நிற்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இவருக்கு முதுகுப்புறம் தான் தெரியுது, முகத்தை கூட சரியாக பார்க்கல, இந்த பொண்ணு யாருன்னு கூட தெரியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவர் வந்து இங்கேருந்து சத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அந்த கல் அப்படி ஏறி நிற்கிறத அப்படியே ஒரு நிமிஷம் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 10-20 செகண்ட் வந்து அப்படியே நின்றுக்கிட்டு இருந்த பெண்மணி வந்து டம்முன்னு வந்து எங்கிட்ட குதிச்ச மாதிரி இருக்குது. உடனடியாக வந்து தண்ணி அலம்புன சத்தம் வந்து கேட்குது. இவருக்கு கேட்கும்போது வந்து என்னடா இது, அது என்னது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதறி போய் அந்த ஆட்டோவோட அந்த ஹேண்ட்பேரை வந்து லைட்டாக திருப்பி கொஞ்சம் வெளிச்சம் காட்டலாம்னு சொல்லி பார்க்கும்போது தான் இவருக்கு தெரியுது, அது ஒரு கிணறு மாதிரி தெரியுது. கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் வயல்காடெல்லாம் இருக்கிற மாதிரியும் தெரியுது. ஆனால் இந்த மொட்டை கிணறுல வந்து மேலே நின்று கல்லில் நின்று இது வாட்டு குதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பாம்பேரி இல்லாத தரையோட தரையாக இருக்கக்கூடிய ஒரு கிணறாகத்தாங்க இருந்து வருது. அப்படிப்பட்ட ஒரு கிணற்றுல வந்து கல்லில் ஏறி நின்றுருக்குது. இவர் வந்து எதுலேயும் ஏறி நிற்கிது, என்னத்துக்கு நிற்கிதுன்னு தெரியாமல் இருந்த இடத்துல இப்போ உள்ளே குதிச்ச மாதிரி இருக்கும். இவர் பதறி அடிச்சுக்கிட்டு கைவசம் இருக்கக்கூடிய ஒரு டார்ச் லைட்டை எடுத்திருக்கிறாருங்க. வண்டியில் வந்து இவர் பெரும்பாலும் டார்ச் லைட்லாம் வச்சிருப்பாரு. வண்டி ஏதாவது ஃபால்ட் ஆயிருச்சு அப்படின்னா கொஞ்சம் அதை பார்க்கணும் இல்லையா, அந்த ஒரு காரணத்தில் ஆட்டோவில் எல்லாமே இவர் வச்சிருப்பாருங்க. அந்த ஒரு காரணத்தில் டார்ச் லைட் எடுத்து தாய் தாய் அப்படின்ட்டு பரதாவச்சு பதறி போய் அப்படியே ஓடுறாருங்க. ஓடி அந்த செடிக்குள்ளே போய் அந்த கிணற்றுல வந்து அப்படியே அடிச்சு அடிச்சு பார்க்குறாரு. அந்த கிணறு வந்து படி இல்லாத ஒரு கிணறாகத்தாங்க இருந்து வருது. அரையும் குறையுமா தான் படி இருக்குது. கொஞ்சம் செடிகள் சுற்றி சைடில் முளைச்சிருக்குது. ஆனால் விவசாயத்துக்கு வந்து அங்கேருந்து பம்பு செட்டு மூலியமாக தண்ணி, அதாவது பைப்பு மூலியமாக தண்ணி எல்லாம் வெளியில் எடுத்து கிணற்றுல இருந்து அந்த வயல்காட்டுக்கெல்லாம் பழங்குற மாதிரி தான் இருக்குது. பழக்கத்தில் உள்ள கிணறு தான். உள்ளே குதிச்சிருச்சு இந்த பொண்ணு, ஐயோ என்னமோ ஏதோ பச்சை புள்ளையோடு விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து டார்ச் லைட் எடுத்து அந்த கிணத்துல அங்கும் இங்கும் அடித்து பார்க்குறாங்க. தண்ணி அலம்புனதெல்லாம் தெரியுது, ஆனால் உள்ள எந்த ஒரு இதுவுமே தெரியல. இந்நேரத்துக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இவர் பரிதாபிச்சு நிற்கிறாரு. காரணம் என்னென்னா இவருக்கு வந்து நீச்சலும் தெரியாதுங்க இந்த ஆறுமுகம் அண்ணனுக்கு. அதனால் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே யோசனையில் வந்து அப்படியே அக்கம் பக்கம் பார்க்கும்போது கொஞ்சம் சரியாக அந்த கிணற்றுல இருந்து ஒரு 50 மீட்டருக்குள்ளே வந்து ஒரு வீடு இருக்குது. வரிசையாக 1-2 வீடுகளெல்லாம் இருக்குது. அந்த பக்கம் தான் அந்த பெண்மணி வந்து அப்படியே உத்து பார்த்துக்கிட்டே வந்துச்சு. சரி ஓகே நம்ம இந்த வீட்டில் போய் ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்ட்டு விறுவிறுவிறுன்னு ஓடி போய் ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டுறாருங்க. அங்கிட்டு அங்கிட்டு கொஞ்சம் வீடுகள் இருக்குது. ஏதாவது ஒரு வீட்டில் இருந்து உதவிக்கு வந்துட மாட்டாங்களா, அந்த பொண்ணை காப்பாற்றிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தில் வந்து அப்படியே தட்டிக்கிட்டே இருக்கிறாருங்க. தட்டும்போது வந்து ஒரு 2-3 வீட்டில் இருந்து ஆள் வந்துடுறாங்க. வந்து யார் என்னாச்சு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் லைட்டை போட்டு வெளியில் வந்து பார்க்கும்போது இவர் பரிதாபத்தில் வந்து ஐயா அம்மா அந்த மாதிரி வந்து ஒரு பெண்மணி வந்து குழந்தையோடு வந்து உள்ளே விழுந்துருச்சு, நான் அந்த மாதிரி ஆட்டோவில் ஏற்றிட்டு வந்து வர்ற வழியில் நடந்து வந்துச்சு, மழையோடு வருதுன்னு சொல்லிட்டு ஏற்றிட்டு வந்து இந்த மாதிரி நடந்துருச்சு, வாங்க வாங்க உதவி செய்யுங்க அப்படிங்கும்போது வந்து எல்லாருமே ஒருத்தரை ஒருத்தர் முகத்தை பார்த்துட்டு என்ன சொல்கிறீங்க அண்ணாச்சி அப்படிங்கும்போது, ஐயோ இப்போ ஆட்டோவில் இருந்து இறங்கி அது வாட்டுக்கு நடந்து அங்கிட்டு போய் விழுந்துருச்சுங்க அண்ணாச்சி, ஏதோ வீட்டில் பிரச்சனை போல தெரியுது, வாங்க என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கூடும்போது எல்லாருமே பதறி போய் அடிச்சு பிடிச்சி வராங்க. அப்படி வரும்போது வந்து எல்லாரும் எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உள்ளே யாருமே விழுந்ததுக்கான ஒரு அடையாளமே இல்லை. ஏன்னா இவங்க நல்லா உத்து பார்க்குறாங்க. ஐயா நீங்கள் நல்லா பார்த்தீங்களா அப்படிங்கும்போது நல்லா பார்த்தேன், ஒரு பெண்மணி வந்து உள்ளே விழுந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுதாங்க. யாரும் ஆறுமுகம் அண்ணன் வந்து சொல்கிறாங்க. உடனடியாக வந்து அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிற நபர்கள் வந்து இந்நேரத்துக்கு உள்ளே தேட முடியாது அப்படின்ட்டு ஆள் ஆளுக்கு கையில் டார்ச் லைட்டெல்லாம் வச்சு அடித்து உள்ளே கிணத்துக்குள்ளே பார்க்குறாங்க. விழுந்ததுக்கான எந்த ஒரு அடையாளமும் கிடையாதுங்க. அந்த ஒரு காரணத்தினால வந்து இவரை வந்து கொஞ்சம் தனியாக வந்து ஒரு அண்ணன் வந்து கூப்பிட்டுட்டு இங்கே வாங்க, நீங்கள் எங்கேருந்து ஏற்றிட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி அந்த 2 ஊருக்கும் சென்டர் பாயிண்டில் வந்து ஒரு டேர்னிங் இருக்குது. அந்த டேர்னிங் கிட்ட இருந்து அந்த பெண்ணு நடந்து வந்துச்சு கை குழந்தையோட, நான் வந்து ஏற்றிட்டு வந்தேன் அப்படிங்கும்போது முகத்தை பார்த்தீங்களா அப்படிங்கும்போது முகத்தவே காட்டவே இல்லையே, இந்த மாதிரி அந்த குழந்தைய வந்து சத்தம் இல்லாமல் சலனம் இல்லாமல் இருந்துச்சு அப்படிங்கும்போது வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த அண்ணாச்சி வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் முகத்தை பார்த்துக்கிட்டு ஒன்றும் இல்லை பயப்படாதீங்க, அப்படியெல்லாம் அங்கே யாரும் விழுந்திருக்க மாட்டாங்க, உங்களுக்கு ஏதாவது கற்பனையாக இருக்கும், பயப்படாமல் நீங்கள் ஆட்டோ எடுத்துகிட்டு ஸ்டாண்டுக்கு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இல்லை அண்ணாச்சி நான் பார்த்தேன், உண்மையிலே நான் பார்த்தேனே அப்படிங்கும்போது வந்து இல்லை நீங்கள் காலையில் வாங்க, உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு கூட போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொருத்த கையில் வந்து மொபைலெல்லாம் இருந்திருக்குது, நம்பரையும் கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படிங்கும்போது வந்து நீங்கள் நம்பரை கொடுத்துட்டு போங்க, காலையில் வாங்க, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாமல் போங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு சம்பு தண்ணியும் எடுத்து கொடுத்துருக்காங்க, அனுப்பி விட்டுருக்குறாங்க. ஆனால் இவர் வந்து அப்படியே ஒரு குழப்பத்திலே, ஐயா மொதல் அந்த பொண்ணை காப்பாற்றுங்க ஐயா அப்படிங்கும்போது பொண்ணெல்லாம் கிடையாதுங்க, நீங்கள் போங்க, உங்கள்கிட்ட காலையில் நாங்கள் பேசிக்கிடுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து வழி அனுப்பி வச்சுருக்காங்க. தண்ணி எல்லாம் கொடுத்து அதற்கப்புறம் தண்ணீரை குடிச்சிட்டு அவர் வாட்டுக்கு ஒரு மனக்குழப்பத்திலே ஸ்டாண்டுக்கெல்லாம் போய் நடந்த எல்லா விஷயத்தையும் ஸ்டாண்டுலேயும் வந்து அங்கே இருக்கக்கூடிய மற்ற ஆட்டோ ஓட்டுநர்கள்ட்டையும் வந்து சொல்லி இந்த மாதிரிலாம் நடந்துச்சுங்கும் போது வந்து என்னப்பா இப்படி இருக்காங்க அந்த ஊருக்காரங்க, ஹெல்ப் பண்ணலையாப்பா அப்படிங்கும்போது காலையில் பார்த்துக்கலான்ட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. அன்று இரவு வந்து இவருக்கு மன நிம்மதியே கிடையாதாங்க. ஆட்டோலேயே படுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆஃபரும் வரவும் இல்லைங்க. அப்படியே வந்து படுத்தவர் தான். காலையில் ஆட்டோவில் எந்திரிக்கும் போது வந்து ஏன்னா பெரும்பாலும் இரவு நேரத்தில் வந்து இவர் ஆட்டோ ஓட்டுவது வழக்கம். அந்த ஒரு காரணத்தினால அங்கே ஸ்டாண்ட்லேயே தான் இருக்கிறாங்க. ஆனால் காலையில் ஆட்டோவில் இருந்து எந்திரிக்கும் போது உடம்பெல்லாம் அனலாக கொதிச்சிருக்கு, காய்ச்சல் வந்திருக்குதுங்க.
உடனடியாக வந்து பக்கத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு கிளினிக்குக்கும் போய் மெடிசன் எல்லாம் எடுத்துக்கிட்டு அதற்கப்புறம் ரிட்டர்ன் ஸ்டாண்டில் வந்து அப்படியே வீட்டுக்கு போகலான்னு நினைக்கும் போது இவர் முந்தின நாள் பார்த்தார் இல்லையா, ஒரு அந்த கிராமத்தில் ஒரு அண்ணாச்சி வந்து பேசினாங்க இல்லையா, அதில் ஒரு நபர் வந்து பார்த்துருக்காங்க. பார்த்து என்னென்னாச்சு அப்படிங்கும்போது வந்து என்னப்பா என்னாச்சியா அப்படிங்கும்போது ஏன்னா ஏன் வச்சுருக்கிறாங்க என்னென்னாச்சுன்னு சொல்லி ஆட்டோ டிரைவர் ஆறுமுகண்ணனை பார்த்து அவர் கேட்க, இவர் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. அன்னைக்கு நேற்று விழுந்தது பெண் வந்து என்னாச்சு அப்படிங்கும்போது, ஐயா நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், நீங்கள் பார்த்ததெல்லாம் உண்மைதான், ஆனால் அது பெண் கிடையாது ஐயா, ஒரு ஆன்மா அப்படிங்கும்போது வந்து இவர் மிரண்டு போயிட்டார். அதற்கப்புறம் வந்து என்ன கையில் என்ன அப்படிங்கும்போது மாத்திரை அப்படிங்கும்போது ஏன் அப்படிங்கும்போது காய்ச்சல். இப்போ புரிஞ்சுக்கிடுச்சு, நீங்கள் பார்த்தது வந்து மனிதர் கிடையாது, அது பெண்ணே கிடையாது, பேய் ஆன்மா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த அண்ணாச்சி வந்து சொல்லியிருக்கிறாங்க. சொல்லும்போது வந்து இவருக்கு நம்பிக்கை இல்லையே, தத்ரூபமாக பார்த்தேன் ஐயா, நான் மனுஷியே தானே ஐயா அது அப்படிங்கும்போது கிடையாது அண்ணாச்சி, இது போல் சரியாக நீங்கள் பார்த்தீங்க இல்லையா அந்த சம்பவம், இதற்கு ஒரு 2 வருடத்திற்கு முன்பு வந்து இதே போல தான் ஒரு வீட்டை வந்து முறைச்சி முறைச்சி பார்த்தாங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க இல்லையா, அந்த வீட்டை சார்ந்த ஒரு பெண்மணி தாங்க இந்த கிணற்றுல வந்து தற்கொலை செய்து இறந்து கொண்டாங்க. குடும்ப சூழ்நிலையின் காரணமாக தற்கொலை செய்து இறந்து கொண்டுருச்சு, செத்து போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறீங்க என்னாச்சு, பிற எதுக்கு அங்கேருந்து வருது அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு கதை ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பெண்மணி வந்து குடும்ப சூழ்நிலையின் காரணமாக கை குழந்தைய வச்சு கிணத்துல விழுந்து இறந்ததுக்கப்புறம் வந்து பாடியை வந்து அவசர அவசரமாக எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காலையில் விழுந்ததுங்க மாலை வரைக்கும் தேடி அதற்கப்புறம் தான் கிணத்துக்குள்ளே கிடக்காங்கன்னு சொல்லி தெரிய வந்து அதற்கப்புறம் வந்து யாருக்குமே தகவல் கொடுக்காம, அவங்க பெற்றோர்களுக்கு கூட முன்ன பின்ன தகவல் கொடுக்காம யாரோ சொல்லியிருக்கிறாங்க, ஆனால் இருந்தாலும் அவசர அவசரமாக அடக்கம் பண்ணிடணும், இல்லைன்னா பெரிய சிக்கல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நேராக என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பிரேதத்தை எடுத்துக்கிட்டு மயானத்துக்கு போகலாம்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. போகும்போது அந்த பெற்றோர்களுக்கும் செய்தி அறிந்து அவங்க வரும்போதே வந்து காவல்துறையிலையும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்த ஒரு காரணத்தினால இவங்க கரெக்டாக வந்து அந்த ஊருக்கு முச்சந்தி, அதாவது இவங்க ஊரில் இருந்து இந்த கிராமத்துல இருந்து இடுகாடு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் வந்து ஒரு பெண்மணி நடந்து வந்துச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அதுதாங்க இடுகாடு, ஒரு டேர்னிங் மாதிரி இருக்குமாங்க. அந்த இடுகாட்டுக்கிட்ட வந்து அவசர அவசரமாக வந்து ஒரு சில சடங்கு சம்பிரதாயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது காவல்துறையினர் வந்து தடுத்து நுப்பாட்டியிருக்கிறாங்க. தடுத்து நுப்பாட்டி அதற்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கேஸெல்லாம் போட்டு அந்த பாடியை வந்து தூக்கி வச்சுருந்தவங்க வந்து கீழே இறக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு இருக்காங்க. எங்கள் ஊர் வழக்கத்தின்படி எடுத்துட்டோம்னா நேராக மயானத்துக்கு தான் கொண்டு போகணும் சார், நீங்கள் என்ன ஒரு என்கொயரி பண்ணுறதா இருந்தாலும் அந்த குடும்பத்து நபர்களை பண்ணிக்கோங்க, பாடியை கீழே இறக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்களும் கொஞ்சம் அடம் பிடிச்சிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் 2 உயிர் பறி போயிருக்குதுங்க. இதை வந்து கண்டிப்பாக அலட்சியமாக விட முடியாது. நீங்கள் இதை வந்து இப்போ எடுத்துகிட்டு போய் தகனம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் கிராமத்து மேலே வந்து வழக்கு போடும், ஊரில் உள்ள பெரியவங்க மேலே. தயவு செஞ்சு நீங்கள் பாடியை இறக்கி வைங்க, அரசு ஆம்புலன்ஸ் வருது, அதில் ஏற்றி கொண்டு போய் நாங்கள் உடம்பெல்லாம் பிரேத பரிசோதனை செஞ்சுட்டு தான் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், இதுக்கான பதில் வந்து உங்களுக்கு கொடுப்போம், நீங்கள் வந்து கண்டிப்பாக இறக்கி வைக்கணுங்கும் போது வந்து முடியவே முடியாதுன்னு இருக்காங்க. ஏன்னா அந்த கிராமத்தின் வழக்கப்படி மட்டும் இல்லாமல் எல்லா கிராமத்திலையும் பெரும்பாலும் எடுத்த பாடியை வந்து அந்த இடத்துல வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதையும் மீறி இவங்க வச்சு வேறு வழி இல்லாமல் காவல்துறையினர் வந்து தடுத்து நிப்பாட்டின காரணத்தினால அந்த பாடியை கீழே வச்சு அதற்கப்புறம் வந்து கொஞ்சம் ப்ரொசீஜர் எல்லாம் போய் இந்த நபரையும் வந்து விசாரணை எல்லாம் செஞ்சு அது ஒரு பக்கம் வழக்கு ஓடி இருந்திருக்குது அந்த நேரத்துக்கு. அதற்கப்புறம் பாடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ரிட்டன் வந்து எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கிராமத்திலே அந்த பாடியை வந்து செலுத்தலையாங்க. அந்த பாடியை வெளியில் எங்கேயோ எடுத்துகிட்டு போய், அதாவது அந்த பெண்ணின் குடும்பத்தினர்கள் வந்து வெளியில் எடுத்துகிட்டு போய் தான் தகனம் பண்ணியிருக்காங்க அவங்க கிராமத்துக்கு எடுத்துகிட்டு போய். அந்த ஒரு காரணத்தினால இந்த மாதிரி இறக்கி வச்சதில் இருந்து இங்கே வந்து ஏதாவது ஒரு வெள்ளி செவ்வாயோ இல்லை ஏதோ ஒரு அமாவாசை பௌர்ணமி ஏதோ ஒரு காலகட்டங்களில் வந்து ஒரு சில நபர்களுக்கு வந்து அந்த பெண்ணின் ஆன்மா கை குழந்தையோடு வந்து நடந்து போவது போல் அடிக்கடி நிறையா பேர் கண்களுக்கு தட்டுப்பட்டிருக்குது. ஏதோ நாங்கள் வந்து ரொம்ப காலமாக வந்து பார்க்காம இருந்திருக்கோம். ரொம்ப நாட்களாக இறந்து 2 வருஷத்தில் வந்து நாங்கள் ஒரு சில டைம் பார்த்துருக்கோம். அதாவது எங்கள் கிராம மக்கள் இன்றைக்கி நீங்கள் நேற்று வரும்போது எப்படியோ கண்கூடாக பார்த்துருக்கீங்க, நல்ல வேலைக்கு உங்களை இதோட விட்டுச்சுன்னு நினைங்க. எங்கள் ஊரில் 2-3 பேருக்கு அந்த ஆன்மா பிடிச்சி ஆட்டவே செஞ்சுருக்குது அப்படிங்கும்போது என்ன அண்ணாச்சி சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாங்க எங்கள் ஊரில் வந்து ஒரு வயசு பெண்மணி ஸ்கூலுக்கு பக்கத்தில் அங்கிட்டு தான் ஸ்கூல் இருக்காங்க கொஞ்சம் அவுட்டரில். அந்த ஸ்கூலெல்லாம் முடிஞ்சு ரிட்டன் போகும்போது வந்து யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்குது, ஒரு குழந்தை அழுகிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி மட்டும் தனியாக வந்திருக்குது, ஒரு வயசு புள்ள. அந்த புள்ள என்னடா இது சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிளை வந்து ஸ்டாண்ட் போட்டுட்டு அங்கே இருந்து அப்படியே கொஞ்சம் அந்த செடிகள் செத்தைகள் ஓரத்தில் வந்து செடி அடர்ந்து இருக்குன்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த காட்டு பக்கத்தில் வந்து அப்படியே பார்க்கும்போது வந்து அதாவது பக்கத்து ஒரு பெண்ணு அதே மாதிரி இந்த ஒரு பெண்ணு 2 ஒரு பெண்களுக்கு இதே மாதிரியே நடந்திருக்காங்க. அதாவது இறங்கி போய் அப்படி பார்க்கக்கூடிய பெண்களுக்கு உள்ளே இருந்து யாரோ அழுவது போல தெரியுமா. அப்படி எட்டி அவங்க பார்த்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல யாருமே இருக்க மாட்டாங்களாம். என்னடா இது ஒரு மாதிரி குழப்பமா இருக்குன்னு சொல்லிட்டு ரிட்டன் வரும்போது வந்து அந்த இடத்துல அவங்கள வந்து ஒரு பெண்ணெல்லாம் மயங்கியே விழுந்துருச்சு, பக்கத்து ஒரு பெண்ணு. அதற்கப்புறம் நாங்கள் அதை வந்து சரி பண்ணி எடுத்து கொண்டு போய் வீட்டில் விட்டால் அதில் இருந்து பேய ஆட ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி எங்கள் ஊர் பொண்ணு ஒரு பொண்ணுக்கு வந்து இதே மாதிரி வந்து எட்டி பார்த்துட்டு ரிட்டன் வீடு திரும்பும் வழியில் வந்து அந்த மாதிரி வந்து பொசஸ் பண்ணி பேயாட ஆரம்பிச்சிருச்சு. அதை விரட்டுறதுக்குள்ளே நாங்கள் போதும் போதும்னு படாத பாடுபட்டோம். அந்த ஒரு காரணத்தினால தான் பெரும்பாலும் நாங்கள் அந்த பக்கம் வந்து போனாலுமே வந்து அன்டைமில் நாங்கள் போக மாட்டோம். எங்கள் கண்களுக்கு தட்டுப்பட்டாலுமே நாங்கள் இதை கண்டுக்கிடாமல் ஒதுங்கி ஓடிடுவோம். இந்த ஆன்மாவின் சேட்டை கொஞ்சம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் மற்றபடி வேறு யாருக்கும் எந்த ஒரு உயிர் அச்சத்தையும் கொடுக்கல. ஆனால் இருந்தாலும் அந்த வீட்டை வந்து இது தேடி தேடி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நண்பர்களே, அந்த பெண் வாக்கப்பட்டு போன வீட்டில் வந்து ஒரு சில மாந்திரிக தாந்திரிக கட்டுகளை போட்ட ஒரு காரணத்தினால அந்த பெண்ணின் ஆன்மாவால் அந்த வீட்டுக்குள்ளே போய் ஆட முடியாமல் அந்த பெண் வந்து இறந்து போன இந்த கிணத்துக்கு வர மேற்கொண்டு வந்து அந்த முச்சந்தி போக, அதாவது அந்த பிரேதத்தை எடுத்து போய் பாதியில் இறக்கி வச்சாங்க இல்லையா, இங்கும் அங்கும் தான் அலையுமாங்க. அதுவும் எல்லா நேரமும் இல்லாமல் இந்த வெள்ளி செவ்வாயாக இருக்கட்டும் ஒரு அமாவாசை பௌர்ணமி காலங்கள்லாம் தான் இப்படி அலைஞ்சு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. இந்த ஆறுமுகம் அந்த அண்ணனுக்கு வந்து ஒரு 2-3 நாள் காய்ச்சல் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு அங்கங்கே இருக்கக்கூடிய கோயில் குளத்துக்கு போனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் க்யூர் ஆகி வந்திருக்காங்க நண்பர்களே. அதற்கப்புறம் இந்த கிராம பகுதிக்கு வந்து ஆஃபரெல்லாம் போயிருக்கிறாராம். ஆனால் அவர் கண்களுக்கு தட்டுப்பட்டது இல்லையா, கொஞ்சம் எப்போவுமே குலதெய்வத்தின் திருநீர் எலும்புச்சங்கனி எல்லாம் வச்சுக்கிட்டு தான் போகிறது வாரது வழக்கமாக இருந்து வந்திருக்குது. கொஞ்சம் பயம் இருந்தாலும் வந்து வேறு வழி இல்லை, தொழில் நிமித்தமாக போய் வந்து தான் இப்போ வரைக்கும் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க நண்பர்களே.
மேலும் இந்த சம்பவம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சம்பவத்திற்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்களேன் நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்து இதே போன்று ஒரு திகில் சம்பவத்தில் சந்திப்போம்.